Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் இருபத்தி மூன்று மூன்று. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, ஆத்துமாவை தேற்றுகிறார். இரண்டாவது, நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நம் ஆத்துமா எப்பொழுது வியாகுலப்படுகிறது, எப்பொழுது துன்பமாய் இருக்கிறது, எப்பொழுது கஷ்டத்தை உணர்கிறது என்பதெல்லாம் ஆண்டவருக்கு நன்கு தெரியும். அப்பொழுதெல்லாம் அவர் நமது ஆத்துமாவை தேற்றுகின்றார். அது மட்டுமல்ல, தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஹல்லேலூயா. நம்மை நீதியின் பாதைகளில் நடத்த நித்திய தேவன் நமக்கு உண்டு, சர்வ வல்லவர் நமக்கு உண்டு. அவர் நமது ஆத்துமாவை தேற்றுவதோடு மட்டுமல்லாமல் நம்மை நீதியின் பாதைகளில் வழிநடத்தி செல்ல வல்லவராயிருக்கின்றார். ஒருவேளை நம் வாழ்க்கையிலே நம் பாதை என்ன என்று தெரியாமல் நாம் பயணித்துக் கொண்டிருக்கலாம். நமது அடுத்த கட்ட நிகழ்வு என்ன என்பது தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் எனக்கு பிரியமானவர்களே, கவலைப்படாமல் கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்வை அர்ப்பணிக்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நீதியின் பாதைகளில் நம்மை நடத்துவார். அது மட்டுமல்ல, நமது ஆத்துமாவை தேற்றி நம்மை அவர் வழிநடத்தி ஆசீர்வதிக்கின்றார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்வை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்கள் ஆத்துமாவை தேற்றுகிறீர், எங்களை நீதியின் பாதைகளில் நடத்துகிறீர் என்று நாங்கள் உணர்ந்து உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் நீர் அவர்களை உயர்த்தி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்னுமாக உம்மிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட பலவிதமான ஆசீர்வாதங்களுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனிமே எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.